அனைவருக்கும் வணக்கம். இரட்டை இலை வழக்கு சம்பந்தமான தீர்ப்பு எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு ஒரு இடியை இறக்கும் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. அது எடப்பாடி பழனிசாமி தரப்பினருக்குமே தெரியும். இதுவரை இடையீட்டு மனுக்கள் வாயிலாக இரட்டை இலைக்கு நான் தான் சொந்தக்காரன், அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் என்கின்ற மாபெரும் மக்கள் இயக்கத்திற்கு நான் தான் தலைமை என்று எடப்பாடி பழனிசாமி அவர்களும் அவரை சார்ந்திருக்கக்கூடிய நிர்வாகிகளும் பொது வெளியில பேசி வந்துட்டு இருந்தாங்க. அது படிப்படியாக தற்பொழுது குறைய ஆரம்பித்திருக்கிறது என்று கூட சொல்லலாம். இப்ப எடப்பாடி பழனிசாமி அவர்கள் பின்னால் இருக்கக்கூடிய நிர்வாகிகளே என்ன நிலைக்கு வந்துட்டாங்க தெரியுங்களா? இனியும் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் பின்னால் பயணிக்க வேண்டுமா என்கிற நிலைக்கு வந்துட்டாங்க. ஏன் அப்படின்னா, எடப்பாடி பழனிசாமி அவர்கள்ட்ட ஒற்றை தலைமையாக கட்சியும் ஆட்சியும் ஒருவரிடத்துல இருக்கும் பட்சத்துல வரக்கூடிய தேர்தல்களில் ஈஸியாக நம்ம வெற்றி பெற்றலாம். ஒரு திட்டத்தை வகுக்கிறதுல இருந்து ஒரு முடிவு எடுக்கிற வரைக்கும் ஒற்றை தலைமை என்பது மிகவும் ஒரு ஏதுவாக இருக்கும், அது வலிமையாக இருக்கும்னு நினச்சி தான் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் ஆட்டி வைத்த ஆட்டத்திற்கெல்லாம் எடப்பாடி பழனிசாமி அவர்களுடன் இருக்கக்கூடிய நிர்வாகிகள் ஆடிக்கொண்டிருந்தாங்க. ஆனால் தற்பொழுது சமீப காலத்து எடப்பாடி பழனிசாமி அவர்களுடைய செயல்பாடுகள் அவருடன் பயணிக்கக்கூடிய நிர்வாகிகளிடத்துல மிகப்பெரிய அளவில் ஒரு அதிருப்தியை ஏற்படுத்தி இருக்கிறது என்று சொல்லலாம். எடுத்துக்காட்டுக்கு சொல்லணும் அப்படின்னா, திமுக ஆட்சியினுடைய அவலம், பொங்கலுக்கு பரிசு தொகை வழங்கக்கூடிய அந்த செயலில் இருந்து அண்ணா பல்கலைக்கழகத்தில் நடந்த பிரச்சனை முதல் இது போன்ற பல பிரச்சனைகள், எங்கு பார்த்தாலும் சட்ட ஒழுங்கு பிரச்சனை, பெண்கள் வந்து பாதுகாப்பாக எங்கேயும் வெளியில போயிட்டு வர முடியல. திமுக ஆட்சியினுடைய அவலங்களை தமிழக மக்களுக்கு எடுத்துரைத்து திமுக அரசுக்கு நம்மளுடைய கண்டனத்தை தெரிவித்து ஒரு எதிர்க்கட்சியாக ஆளும் கட்சியை எதிர்த்து என்னென்ன செயல்களெல்லாம் முன்னெடுக்க வேண்டுமோ அதில் எதையுமே முன்னெடுக்காத எடப்பாடி பழனிசாமி அவர்களை நம்பி நம்ம பயணிச்சோம் அப்படின்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுலையும் திமுக ஆட்சி தான் தமிழகத்தில் அமையக்கூடிய ஒரு சூழ்நிலை வந்துடும். ஆகையினால எடப்பாடி பழனிசாமி அவர்களுடைய தலைமை நமக்கு வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு எடப்பாடி பழனிசாமி அவர்களுடன் பயணிக்கக்கூடிய நிர்வாகிகளும் அந்த முடிவை எடுத்துட்டாங்க. இப்ப பாருங்க, திமுக அரசு ரொம்ப சுதந்திரமா இருக்கிறாங்க. எவ்வளவு பெரிய பிரச்சனைகள் வந்தாலும் கூட அதை மூடி மறைச்சிட்டு எங்க ஆட்சியில எந்த ஒரு தப்புமே நடக்கல என்பது போல வெளித்தோற்றத்தை காண்பித்துக் கொண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலை ஃபோக்கஸ் பண்ண ஆரம்பிச்சிருக்கிறாங்க. இப்ப இரண்டு தினங்களுக்கு முன்பாக பார்த்தோம் அப்படின்னா பொங்கல் பரிசு சம்பந்தமான பிரச்சனைகள் வந்து பெரிய அளவுல இருந்தது. கடந்த அதிமுக ஆட்சி காலகட்டத்தில், அதாவது மாண்புமிகு இதய தெய்வம் புரட்சித் தலைவி அம்மா அவர்கள் அமைத்த அந்த ஆட்சியில, கழக ஒருங்கிணைப்பாளர் அவர்கள் இருந்த அந்த ஆட்சியில ஒரு குடும்ப அட்டைதாரருக்கு இரண்டாயிரத்தி ஐநூறு ரூபாய் வழங்கப்படும் என்று சொல்லி ஒரு பொங்கல் பரிசு தொகையானது வழங்கப்பட்டது. அப்பொழுது எதிர்க்கட்சியாக இருந்த திமுக என்ன சொன்னாங்க, ரெண்டாயிரத்தி ஐநூறு ரூபா பத்தாது, ஐயாயிரம் ரூபா நீங்க கொடுக்கணும்னு சொல்லிட்டு போராட்டம் பண்ணாங்க. பல இடத்துல இதை மக்களிடத்துல எடுத்துரைச்சாங்க. ஒரு எதிர்க்கட்சியா ஒரு அரசியலை பண்ணுனாங்க, ரெண்டாயிரத்தி ஐநூறு ரூபா கொடுத்தது பத்தலைன்னு சொல்லிட்டு. ஆனா இன்னைக்கு ஆளுங்கட்சியா இருக்கக்கூடிய திமுக என்ன செஞ்சிருக்கிறாங்க, ஒரு ரூபா கூட தரல, ஒரு ரூபா கூட தரல. மொத்தம் அவங்க அறிவிச்சிருக்கக்கூடிய பொங்கல் பரிசு பொருட்களினுடைய விலையை பார்த்தோம் அப்படின்னா நூறு ரூபாய்க்குள்ள இருக்குங்க. நூறு ரூபா நூத்தி முப்பது ரூபாய்க்குள்ளதான் இருக்கும். அப்ப அந்த மக்களுக்கு கொடுக்கக்கூடிய அந்த பரிசு தொகை எங்க ஒரு ஆயிரம் ரூபாய் கொடுக்க வேண்டாமா? கடந்த ஆட்சியில ரெண்டாயிரத்தி ஐநூறு ரூபாய் கொடுத்த போது போதாது, ஐயாயிரம் கொடுன்னு சொல்லி சொன்னீங்களே, அப்ப கடந்த ஆட்சியில கொடுத்த அந்த ரெண்டாயிரத்தி ஐநூறு ரூபாய் கூட கொடுக்க வேண்டாமா?
இது ஒரு பக்கம் போயிட்டு இருக்க பட்சத்தில் அண்ணா பல்கலைக்கழக பிரச்சனை, மாணவிகளுக்கு பாதுகாப்பு இல்லை. தலைநகர் சென்னை தலைநகரில் இருக்கக்கூடிய ஒரு கல்லூரியில், பிரபலமான ஒரு கல்லூரியில், அந்த கல்லூரிக்கு பின்பக்கமாக இருக்கக்கூடிய பகுதியில் பெண்களுக்கு எதிரான பாலியல் வன்முறைகள் நடந்திருக்கின்றன. பாலியல் சீண்டலுக்கு உள்ளாக்கப்பட்ட அந்த பெண் முன்னாடியே வந்து தொலைபேசியில் பேசியிருக்கிறான், சார் சார்னு சொல்லிட்டு. அப்போ அந்த சார் யாரு? வெறுமனே சமூக வலைதளங்களில் வந்து யார் அந்த சாருன்னு சொல்லிட்டு ஒரு ஹேஷ்டேக்கை பிரபலப்படுத்திட்டோம் அப்படின்னா அது அரசியல் ஆயிருமா? ஏதோ ஜெயக்குமார் அவர்கள் வந்து ஒரு போராட்டம் பண்றாருங்க அண்ணா பல்கலைக்கழக விவகாரத்தில். எப்படி போராட்டம் பண்ணாரு? இந்த வளையோசை கலகல என்னன்னு சொல்லிட்டு ஒரு பாடல் இருக்கிறது, கமலஹாசன் அவர்களுடைய பாடல். அது போல ஒரு போராட்டத்தை நடத்திட்டு பஸ்ஸில் நானும் ரவுடி தான் நானும் ரவுடி தான் சொல்லி தொங்கிட்டு போறாரு. இதற்கு பெயர் போராட்டமா? தமிழ்நாடு முழுவதும் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பாக மிகப்பெரிய அளவில் ஒரு கண்டன போராட்டத்தை முன்னெடுத்திருக்க வேண்டாமா? என்னங்க பண்றாரு எடப்பாடி பழனிசாமி அவர்கள்? ஒரு எதிர்க்கட்சி தலைவராக இருந்து கொண்டு ஆளும் கட்சிக்கு எதிராக எது போன்ற செயல்பாடுகளை முன்னெடுத்திருக்கிறாரு? பொங்கல் பரிசு கொடுத்ததுலையும் மிகப்பெரிய அளவில் ஒரு எதிர்ப்பு தெரிவிக்கல, மக்களுக்கு பரிசு தொகை கொடுக்கவில்லையே என்று. அண்ணா பல்கலைக்கழக மாணவி விஷயத்துல வந்து பார்த்தோம்னா ஒரு நாள் இரண்டு நாட்களுக்கு அது ஒரு பேசு பொருளாக இருந்து நானும் ஒரு எதிர்க்கட்சி தலைவர் தான் என்கின்ற முறையில ஒரு அரசியல் செய்தார ஒழிய மீண்டும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல அதிமுக ஆட்சிக்கு வர வேண்டும் என்கின்ற எண்ணத்துல ஒரு அரசியல் செய்யல. இப்படி இருக்கக்கூடிய எடப்பாடி பழனிசாமி அவர்கள் பின்னால் நாம் பயணிக்க வேண்டுமா என்கின்ற நிலைக்கு தான் இந்த நிர்வாகிகள் பூரா வந்துட்டாங்க. ஆகையினாலதான் அவங்க என்ன நினைக்கிறாங்க, அம்மா அவர்களால் அடையாளம் காட்டப்பட்ட ஐயா ஓபிஎஸ் அவர்கள் பூட்டி கிடந்த வாடி வாசலை திறந்து விட்டு இன்று தமிழகத்தில் ஜல்லிக்கட்டு நடப்பதற்கு மிக முக்கிய காரணமாக இருக்கக்கூடிய ஜல்லிக்கட்டு நாயகர் ஐயா ஓபிஎஸ் அவர்கள். ஆந்திராவிலிருந்து குடிநீருக்காக சென்னைக்கு திறந்து விட வேண்டிய நீர் வராத காலகட்டத்தில் அன்றைய காலகட்டத்தில் முதலமைச்சராக இருந்த ஐயா திரு ஓ பன்னீர்செல்வம் அவர்கள் இங்கிருந்து ஆந்திரா சென்று ஆந்திராவினுடைய முதலமைச்சர் சந்திரபாபு நாயுடு அவர்களை பார்த்துவிட்டு சென்னைக்கு மீண்டும் திரும்பி வருவதற்குள்ளாக அங்கே இருந்து தண்ணீரானது நமக்கு திறந்து விடப்பட்டது. அப்படிப்பட்ட பெருமைகளுக்கு சொந்தக்காரர். வர்தா புயல், கஜா புயல் என்று புயல்கள் வந்த பொழுதெல்லாம் மக்கள் எப்பொழுதெல்லாம் இடர்பாடுகள்ல, ஒரு இடைஞ்சல்கள்ல, இயற்கை பேரிடர்கள்ல சந்திக்கிறாங்களோ அப்பொழுதெல்லாம் மக்களோடு மக்களாக தோளோடு தோள் நின்று மக்களுக்கு இருக்கக்கூடிய பிரச்சனைகளை தீர்த்து வைக்கக்கூடிய, மக்கள் விரும்பக்கூடிய ஒரு தலைவராக, அம்மா அவர்கள் அடையாளம் காட்டிய ஒரு தலைவராக, அம்மா அவர்களுடைய அரசியல் வாரிசாக இருக்கக்கூடிய ஐயா ஓபிஎஸ் அவர்களை நம்ம முன்னிலைப்படுத்தணும். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலுக்கெல்லாம் திமுக விசஸ் அதிமுக அப்படின்ற ஒரு நிலையை எட்ட வேண்டும். அதுல அதிமுக மிகப்பெரிய அளவில் ஒரு வெற்றியை பெற வேண்டும். அதற்கு மிகப்பெரிய ஒரு கூட்டணியை கட்டமைக்க வேண்டும் என்பதில் எடப்பாடி பழனிசாமி அவருடன் இருக்கக்கூடிய நிர்வாகிகள் ரொம்ப தெளிவா இருக்கிறாங்க. ஆகையினாலதான் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் அதிமுகவிற்கு உள்ளாக இருக்கிற வரைக்கும், அதிமுகவின் தலைமையாக இருக்கிற வரைக்கும் மீண்டும் அதிமுக வெற்றி பெறவே பெறாது. ஆகையினால நம்ம எடப்பாடி பழனிசாமி அவர்களை அவுட் பண்ணிட்டு கழகத்தினுடைய ஒருங்கிணைப்பாளர் அவர்களை அம்மா அவர்களால் அடையாளம் காட்டப்பட்ட அதிமுகவினுடைய மூன்றாவது தலைமுறை தலைவர் ஐயா ஓபிஎஸ் அவர்களை கட்சிக்கு உள்ளாக கொண்டு வர வேண்டும். அவரை முன்னிலைப்படுத்தி நாம் செய்யக்கூடிய அரசியல் மிகப்பெரிய அளவில் நமக்கு கை கொடுக்கும். அது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல ஆட்சி அமைப்பதற்கு உறுதுணையாக இருக்கும் என்பதில் இந்த நிர்வாகிகள் பூரா ரொம்ப உறுதியாக இருக்கிறாங்க. ஆகையினாலதான் அவங்க என்ன நினைக்கிறாங்க, இந்த இரட்டை இலை வழக்கு சம்பந்தமான தேர்தல் ஆணையத்தினுடைய முடிவை ரொம்ப ஆவலா எடப்பாடி பழனிசாமி தரப்பினர் தான் எதிர்பார்த்திருக்கிறாங்க. ஏன்னா எடப்பாடி பழனிசாமி அவர்கள் என்ன சொல்றாரு, கட்சியும் சின்னமும் என்னுடைய கட்டுப்பாட்டில் இருக்கு, என்னை யாராவது எதிர்த்து நீங்கள் ஒரு அரசியல் செய்யலாம்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா உங்களை கட்சியிலிருந்து நீக்கிடுவேன் அப்படின்னு சொல்லிட்டு தான் அவங்கள பயமுறுத்திட்டு இருக்கிறாரு. அது மட்டும் இல்லாமல் புதிதாக ஒரு ஒரு சில வார்த்தைகளை சொல்லி நிர்வாகிகளை பயமுறுத்துவதாகவும் ஒரு தகவலானது சொல்லப்படுகிறது. பரவலாக சொல்றாங்க. அதாவது உங்களுக்கு வேணுன்ற அளவுக்கு நான் வந்து விட்டமின்கள் கொடுத்துக்கிட்டு தானே இருக்கிறேன், அப்படி இருக்கும்பொழுது என்னட்ட வாங்கின அந்த விட்டமின்களுக்காகவாவது எனக்கு ஆதரவாக நீங்கள் இருக்க வேண்டாமா, எனக்கு நம்பிக்கை துரோகம் பண்ணிடுவீங்களா அப்படின்னு சொல்லிட்டு மிகவும் ஒரு பாவமாக முகத்தை வைத்துக்கொண்டு அவர்களிடத்துல பேசியிருப்பதாகவும் சொல்லப்படுகிறது. நம்பிக்கை துரோகத்தை பத்தி எடப்பாடி பழனிசாமி அவர்கள் பேசலாமா? பரதனை மிஞ்சிய ஒரு பரதனாக கழக ஒருங்கிணைப்பாளர் அவர்கள் இருந்தாங்க. தன்னிடத்தில் கொடுக்கப்பட்ட அத்தனை பதவிகளையும் திருப்பி யார் கொடுத்தாரோ அவரிடத்திலே கொடுக்க வேண்டும் என்று கொடுத்தவர் மாண்புமிகு இதய தெய்வம் புரட்சி தலைவி அம்மா அவர்கள். வேறு யாரையுமே நம்பல. நான் வந்து முதலமைச்சர் அரியணையில அமர முடியாத ஒரு சூழ்நிலை, அதை ஓபிஎஸ் அவர்கள் திறம்பட செய்வாங்க, அதனால நான் அவர்கிட்ட கொடுக்குறேன்னு சொல்லி கொடுத்தாங்க. திரும்பவும் அம்மா அவர்கள் சொன்னது போல வரலாற்றுல எந்த ஒரு அரசியல் கட்சியிலும் நடக்காத ஒரு புதிய வரலாறை படைச்சு காமிச்சவர் ஐயா ஓபிஎஸ் அவர்கள். இரண்டு முறை அம்மா அவர்கள் இருக்கும் பொழுது முதலமைச்சர் பதவியை அவர்கள்ட்ட கொடுக்கும் பொழுது மீண்டும் அம்மா அவர்களிடத்திலே ஒப்படைச்சாங்க. அதற்கு பின்பு மூன்றாவது முறை அம்மா அவர்கள் உடல்நலம் பாதிக்கப்பட்டு மருத்துவமனையில் இருக்கும் பொழுது சின்னம்மா அவர்களால் முதலமைச்சர் பதவி வழங்கப்பட்ட பொழுது அந்த முதலமைச்சர் பதவியை மீண்டும் சின்னம்மா அவருடைய வேண்டுகோளுக்கு இணங்க அவங்ககிட்ட திருப்பி கொடுத்தாங்க. இந்த இது போன்ற உண்மை வரலாற்றுக்கு சொந்தக்காரர் தான் ஐயா ஓபிஎஸ் அவர்கள். அன்று பல சூழ்ச்சிகளை செஞ்சு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் கட்சியை இரண்டாக பிளவுபடுவதற்கு மிக முக்கிய காரணமாக இருந்து இந்த முதலமைச்சர் பதவியை எப்படியாவது அடைந்துவிட வேண்டும் என்று பல ராஜ துரோகங்களை செஞ்ச எடப்பாடி பழனிசாமி அவர்கள் இன்னைக்கு எனக்கு யாரும் துரோகம் செஞ்சிடாதீங்கன்னு சொல்லிட்டு அவர் உடன் பயணிக்கக்கூடிய நிர்வாகிகள்கிட்டயே கெஞ்சக்கூடிய ஒரு சூழ்நிலைக்கு தான் வந்திருக்கிறார் என்பது வெட்ட வெளிச்சத்திற்கு வந்திருக்கிறது. எது எப்படியாக இருந்தாலும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல அதிமுகவுடைய ஆட்சி அமைந்தே தீர வேண்டும். அதற்கு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் அதிமுகவில் இருந்தால் அதற்கு சாத்தியமில்லை என்றால் ஐயா ஓபிஎஸ் அவர்களை இன் செய்தும் எடப்பாடி பழனிசாமி அவர்களை அவுட் செய்தும் அதிமுகவை கட்டமைக்கும் பட்சத்தில் உறுதியாக ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆட்சி அமையும். திமுகவிற்கு எதிராக சீரிய முறையில் அவர்கள் செய்யக்கூடிய ஒவ்வொரு தவறுகளையும் அவருடைய ஆட்சியில் நடக்கக்கூடிய அவலங்களையும் மக்களிடத்துல எடுத்து சொல்லி சரியான ஒரு கண்டனத்தை சரியான நேரத்தில் தெரிவித்து வரக்கூடிய காலகட்டத்தில் மக்களுடைய நலன் விரும்பக்கூடிய ஒரு அரசாகவும் மக்களுடைய நலனை பேணி காக்கக்கூடிய ஒரு அரசாகவும் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் இருக்கும். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சியை அமைக்கும். கழக ஒருங்கிணைப்பாளர் அவர்கள் இதய தெய்வம் புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவருடைய ஆட்சி, இதய தெய்வம் புரட்சித் தலைவர் மாண்புமிகு அம்மா அவருடைய ஆட்சியை தமிழகத்தில் அமைப்பார். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் ஓ பன்னீர்செல்வம் எனும் நான் என்று முதலமைச்சராக பதவியை ஏற்பார். நன்றி, வணக்கம்.